MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். சுப்ரமண்யா படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது குறித்த சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். பிரபல நடிகரும் டப்பிங் கலைஞருமான பி ரவிசங்கர் தனது மகன் அத்வே ஒரு புதிய படத்தில் ஹீரோவாக அறிமுகப்படுத்த இரண்டாவது முறையாக களம் இறங்கியுள்ளார். சுப்ரமண்யா என்று பெயரிடப்பட்ட இத்திரைப்படத்தை திருமால் ரெட்டி மற்றும் அனில் கடியாலா ஆகியோர் SG movie creations banner சார்பில் தயாரிக்கின்றனர். குணா 369 படத்தின் வெற்றியை தொடர்ந்து சமூக ஃபேண்டசி சாகச ஜானரில் இந்த படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்கின்றனர். ஸ்ரீமதி பிரவீனா கடியாலா மற்றும் ஸ்ரீமதி ராமலட்சுமி இப்படத்தை வழங்குகிறார்கள். சமீபத்தில் வெளியான ஃப்ரீ லுக் ரசிகர்களிடம் ஏகோபித்த வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. விநாயக சதுர்த்தியை முன்னிட்டு படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை தயாரிப்பாளர் வெளியிட்டனர். Kannada super star doctor Shivaraj Kumar வெளியிட்ட இந்த போஸ்டர் அத்வேயை டைட்டில் ரோலில் சுப்ரமண்யா என்று அறிமுகப்படுத்துகிறது. நீளமான முடி மற்றும் தாடியுடன் அத்வே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட உடையில் போஸ்டரில் அழகாகவும் நேர்த்தியாகவும் காட்சியளிக்கிறார். அவர் கண்களில் தீவிரம் தெரிகிறது. அவர் காட்டில் இருக்கிறார் மற்றும் ஒரு மர்மமான இடத்தின் நுழைவாயிலில் குண்டர்கள் அவரை துரத்துகிறார்கள். மாறுபட்ட வகையிலான இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த திரைப்படத்தின் பணிகள் தற்போது 60% வரை நிறைவடைந்துள்ளது மற்றும் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் மும்பையில் உள்ள பிரபல ரெட் சில்லிஸ் ஸ்டுடியோவில் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மும்பை, ஹைதராபாத், பெங்களூர் மற்றும் சென்னையில் இருந்து பல புகழ்பெற்ற ஸ்டுடியோக்களில் VFX and CGI பணிகள் நடந்து வருகின்றன. சுப்ரமணியா திரைப்படம் தொழில்நுட்ப ரீதியாக உயர்தர தொழில்நுட்ப வல்லுநர்களின் கைவண்ணத்தில் உருவாகிறது. KGF மற்றும் சலார் புகழ் ரவி பஸ்ரூர் இசையமைக்க விக்னேஷ் ராஜ் ஒளிப்பதிவு செய்கிறார். விஜய் எம் குமார் எடிட்டராகவும் சப்தசாகர தாச்சே அண்ட் சார்லி 777 புகழ் உல்லாஸ் ஹைதூர் தயாரிப்பு வடிவமைப்பாளராகவும் பணியாற்றுகிறார்கள். தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம் மற்றும் இந்தி மொழிகளில் சுப்ரமண்யா பான் இந்தியா ரிலீஸாக வெளியாக உள்ளது. நன்றி நேயர்களே. மற்றும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.